உலகம் முழுவதும் மாறி வரும் பழக்க வழக்கங்கள் மற்றும் உடற்பயிற்சியின்மை காரணமாக உடல் பருமன் பிரச்சனை அதிகரிச்சுட்டே வருது. உலகம் முழுவதுமே 100 கோடிக்கு பேருக்கு மேற்பட்டவர்கள் உடல் பருமனால் பாதிக்கப்பட்டிருக்கிறதா ஆய்வுகள் சொல்லுது. மருத்துவ இதழான லான்செட்டில் ஒரு முறை வெளியிடப்பட்ட ஆய்வறிக்கையின்படி உலக அளவில் உடல் பருமனால் பாதிக்கப்பட்ட 100 கோடிக்கும் அதிகமான மக்களில் 88 கோடி பேர் பெரியவங்களாம், 15 கோடியே 90 லட்சம் பேர் குழந்தைகளாம். உடல் பருமன் காரணமாக இதய நோய் வருது, டைப் 2 நீரிழிவு மற்றும் கேன்சர் இது போல நோயெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னா கலோரி குறைந்த உணவுகளை சாப்பிடணும்ட்டு மருத்துவர்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு இது போல விஷயத்தை பின்பற்றினாலே உடல் எடையை உடனே குறைக்க முடியாவிட்டாலும் மாரடைப்பு இப்படிப்பட்ட பெரிய அபாயத்தை குறைக்க முடியும் அப்படின்ட்டு டாக்டர்ஸ்கள் சொல்கிறாங்க. ஆனால் பலரும் உடல் எடையை உடனே குறைச்சிடணும், இன்னைக்கே குறைச்சிடணும் அப்படின்ற ஒரு நினப்பில் இருக்கிறாங்க. இது ஆபத்தும் கூட. இதற்காக நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது, வாக்கிங் பண்ணக்கூடாது, டயட் ஃபாலோ பண்ணக்கூடாது, பட் வந்து வெயிட் லாஸ் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அறுவை சிகிச்சை முறையை செஞ்சுக்கலாமே, அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிட்டா உடனே நமக்கு வெயிட் லாஸ் ஆகிடும் அப்படின்ற ஒரு அபாய கட்டத்துக்கு போகிறாங்க. இதில் ஆபத்து நிறைய இருக்குது, இதனால் மரணம் கூட ஏற்படுது. அப்படி ஒரு சம்பவம் தான் சென்னையில் இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு. உடல் பருமனை குறைக்க சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் அறுவை சிகிச்சை எடுத்துக்கொண்ட புதுச்சேரி இளைஞர் ஹேமச்சந்திரன் என்பவர் அந்த அறுவை சிகிச்சையினால் உயிரிழந்திருக்கிறாரு. அறுவை சிகிச்சை தொடங்கி கிட்டத்தட்ட 15 நிமிடங்கள்லேயே ஹேமச்சந்திரனுக்கு கார்டியாக் அரெஸ்ட் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற தகவல் வெளியாயிருக்கு. இதை பற்றி குடும்பத்தினர் போலீஸில் புகார் அளித்திருக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்திலேயே அதுக்கான விசாரணை நடத்தப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வாழ வேண்டிய பிள்ளைய ஒரு தாய் தகப்பன் ஒரு சாதாரண இப்படி ஒரு விஷயத்துக்கு இழந்தாங்க அப்படின்றது எவ்வளவு ஒரு பெரிய பேரிழப்புல அந்த குடும்பத்துக்கு. மிக அதிகமான உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு பேரியாட்டிக் அறுவை சிகிச்சை மூலமாக உடல் பருமனை குறைக்க முயற்சி மேற்கொள்ளப்படுது. இதே போல் இன்னொரு விஷயம் இருக்குது, எண்டோபெரியாட்டிக் சிகிச்சைகளும் புதிதாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது என்ன சிகிச்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாய் வழியே ஒரு குழாய் செலுத்தி வயிற்றில் ஒரு பலூனை வைப்பாங்களாம். அது வயிற்றோட ஒரு பகுதியை நிரப்பிக்குமா. அதனால் வயிறு வந்து எப்பவுமே ஒரு சாப்பிட்ட மாதிரி ஒரு திம்முன்னு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுமா. அதனால் அவங்களுக்கு அளவுக்கு அதிகமாக சாப்பிட முடியாதாம். இதன் மூலமாக உடல் எடையை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். ஸோ அப்படி வெயிட் லாஸ் ஆகி கட்டுக்குள்ளே உடல் எடையை கொண்டு வந்த பிறகு மறுபடியும் அந்த ஆப்ரேஷன் பண்ணி அந்த பலூனை ரிமூவ் பண்ணுவாங்களாம் இப்படின்ட்டு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. என்னென்ன விஷயமோ எவ்வளோ எவ்வளோ பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஒவ்வொரு நாளும் வந்து நடந்துகிட்டே இருக்குது. விஞ்ஞானம் எந்த அளவுக்கு வளருதோ அது எந்த அளவுக்கு நமக்கு நன்மையாக இருக்கோ அந்த அளவுக்கு ஆபத்தாகவும் கூட இருக்குது. உடல் பருமன் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க எதுக்கு இப்படிப்பட்ட ஆப்ரேஷன்லாம் செய்யணுன்ற லெவலுக்கு போகணும்? சாதாரண நடைப்பயிற்சின்றதை செய்யலாம். சின்ன சின்ன எக்ஸசைஸ்ன்றது வீட்டில் இருந்தபடியே செய்ய ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சுட்டே வரும்போதுனா கொஞ்சம் கொஞ்சம் கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. டயட்டு ஃபாலோ பண்ணலாம். இவ்வளவு விஷயங்கள் செஞ்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக பெரிய அளவில் இல்லைன்னா கூட கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் பருமன் குறைப்பு பற்றி நம்ம சேனல்லே நிறைய அப்டேட் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து அப்பப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலே போதும், இந்த மாதிரியான பெரிய ஆபத்துகள்லேருந்து நம்ம உடலை வந்து பாதுகாத்தலாம், உயிரிழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கலாம்னு பார்த்தீங்களா? அதை விட்டுட்டு அறுவை சிகிச்சை இதெல்லாம் பண்ணுறது உண்மையிலே ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வந்து மக்கள் அதெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. உடல் குறைப்பால் உயிர் பலின்றது எவ்வளோ ஒரு மோசமான விஷயம் இல்லை.
வல்லவன் உங்களில் ஒருவன்.